This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடையது முருக தரிசனம் தான். முருக தரிசனம்னு சொல்லும் பொழுது அறுபடை வீடு, அதை பத்தி நிறைய தகவல்கள், அதிலும் குறிப்பா திருச்செந்தூர் பழனியை பற்றிய தகவல்கள் நிறைய. திருமுருகாற்று படையை பற்றி பார்த்தோம், கந்தபுராணம், பாம்பன் சுவாமிகள், இப்படி நிறைய சிந்தனைகள் இருக்கு. திருச்செந்தூர் சென்றவர்களுக்கு என்றும் ஆனந்தம் அப்படின்றது கலியுகத்துல உண்மையா நிதர்சனமா எல்லாரும் உணர்ந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் திருச்செந்தூருக்கே ஒரு கனெக்ஷன் உள்ள தலம் இருக்கு. அது எங்கே அப்படின்னு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, அது கிட்ட இருக்கிற திருச்செந்தூரை கொண்டாடும் இந்த சமயத்தில் திருச்செந்தூரில் வெற்றி மூர்த்தியாக இருக்கும் இறைவன் அந்த வெற்றிக்கு முன்னாடி எந்த இடத்தில் வேல் வாங்குகின்றார் அப்படின்னு பார்த்தோம்னா சிக்கல் அப்படின்ற ஒரு தலம். நாகப்பட்டினம், நாகை மாவட்டத்துல இருக்கக்கூடிய அழகான தலம் தான் சிக்கல். அங்க இருக்கக்கூடிய இறைவன் பேரு சிக்கர் சிங்காரவேலன். இது என்ன வாழ்க்கையில தான் சிக்கல்னு பார்த்தா கோயில் பேர் கூடவா சிக்கல்? இல்ல, நம்முடைய சிக்கலில் இருந்து நம்மை விடுபடச் செய்து ஆனந்தத்தை கொடுப்பவன் முருகன். அதுதான் sikkal singaravelan. இந்த சிக்கல் என்ற தலத்தில் ரொம்ப அழகான சிவத்தலமாக சிவபெருமானும் அம்பிகையும் குடிக்கொண்டுள்ளார்கள். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு சமயம் லிங்கம் அப்படியே வெண்ணெய்க்கு நடுவுல மாட்டிண்டு அங்கிருந்து நமக்காக வந்தவர். அதனால இங்க சிவபெருமானும் ஏற்றம். இன்னொரு இடத்துல அதே கோயில்ல பாத்தீங்கன்னா அழகா அம்பாள் இருப்பா. அவள் பெயரே வேல் நெடுங்கண்ணி. சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம், அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சிக்கல் அப்படின்ற இந்த தலத்துலதான் வேல் நெடும் கண்ணி என்ற அம்பிகை சக்தியானவள் முருகப்பெருமானுக்கு வேலை கொடுக்கும் ஐதீகம் இன்றும் நடக்கிறது. வேலை வாங்கிக் கொள்ளும் முருகப்பிரான் அதைதான் செந்தூரில் சம்ஹாரத்திற்கு உபயோகம் செய்கின்றார் அப்படின்றது வரலாறு. இன்னும் சொல்ல போனா செந்தூர் என்பது இறைவன் கொஞ்ச நாள் டென்ட் போட்டு அமர்ந்த இடம். அங்கிருந்து இன்னும் அப்படியே தெற்கு நோக்கி சென்று வீர மகேந்திரபுரம் அப்படின்ற ஒரு இடம் இருந்தது. அதுதான் சூரபதுமனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட இடம். அந்த தெற்கு நோக்கி தான் போர் நடக்கிறது. அப்ப இன்று நாம் வழிபாடு செய்யும் திருச்செந்தூர் என்பது இறைவன் அங்கே அழகாக வீடு கட்டி, அதாவது டென்ட் கேம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வீடு கட்டி அந்த வீரர்களோடு வாழ்ந்து எந்தெந்த வியூகம் செய்ய வேண்டும், யாரை எப்படி போர் செய்ய வேண்டும், இதுக்கெல்லாம் அவர்கள் தங்கி இருந்த இடம்தான் இந்த செந்தூர் அப்படின்றது. இந்த செந்தூரில் தான் முருகப்பெருமானுக்கு வியாழ பகவானோடு பேசும் வாய்ப்பு கிடைத்ததாக கந்தபுராணம் சொல்கிறது. எதுக்கு அப்பாவியே தான் இந்த தேவர்கள் எல்லாம் வழிபாடு செய்கிறார்கள். அப்படி இருக்க எதனால் அவர்களுக்கே சூரபத்மனால் துன்பம் அப்படின்னு எதுவுமே தெரியாத குழந்தை மாதிரி முருகர் கேட்கிறாராம். வியாழ பகவானுக்கு கொஞ்சம் சிரிப்பு தான். முருகா, எதுவும் தெரியாத குழந்தை மாதிரி நீ கேட்கிறிய, உனக்கா தெரியாது, இருந்தாலும் நீ கேட்கறதால சொல்றேன், உங்க அப்பாவை சிவபெருமானை மறந்து இந்த தேவர்கள் எல்லாம் தட்சன் செய்த யாகத்திற்கு சென்றார்கள். தேவாதி தேவர்களுக்கு தெரியும், தட்சன் சிவபெருமானை அழைக்கவில்லை, சிவனுக்கு அவிர்வாகம் கொடுக்க விரும்பவில்லை. இன்னும் சொல்ல போனால் சிவபெருமானின் மாமனாராக இருக்கிறார் தட்சன். தாட்சாயணின்ற அந்த தக்ஷனின் மகளை தான் சிவபெருமான் திருமணம் செய்து கொண்டார். இதெல்லாம் தெரிந்தும் இந்த தட்சன் கொடுக்கும் பரிசு பொருட்களுக்காக தேவர்கள் எல்லாம் சென்று விட்டார்கள். இப்படி இறைவனை மறந்து சின்ன சின்ன லாபத்திற்கு எங்காவது சென்றோம் என்றால் அதற்கான துன்பத்தை நாம் அனுபவிக்க நேரிடும். அதனால முருகா, தேவர்கள் எல்லாரும் எப்பொழுதும் உன்னுடைய தந்தையையே வழிபாடு செய்து கொண்டு சிவபக்தர்களாக இருந்தால் இந்த நிலை வந்திருக்காது. அவர்கள் உன்னுடைய தந்தையை மறந்து சின்ன லாபத்திற்காக ஓடிவிட்டார்கள், அதனால் இந்த துன்பம் அப்படின்றத ரொம்ப அழகா வியாழ பகவான் இந்த திருச்செந்தூரில் சொல்கின்றார். சரி, இதுல இருந்து நமக்கு என்ன ஒரு செய்தி? அடிக்கடி இறைவனை நினைப்போம். இறைவன் அந்த தெய்வத்தன்மை ஆன்மீகத்திற்கு தொடர்பு இல்லாமல் சின்ன லாபம் தரும் செய்கை பலன் பெருசா இருக்காதுன்னு தெரியும். ஆனா அந்த சமயத்துக்கு ஏதாவது ஒரு இன்பமோ லாபமோ கிடைச்சா நம்ம எல்லாம் அப்படி போயிட்டு வருவோம். அதற்கான துன்பங்களை தான் நம்ம சில சமயம் அனுபவிக்க நேரிடுகிறது, வேற எதுவும் இல்லை. முருகன் எதுவுமே தெரியாதது மாதிரி கேட்க, எதற்கு அப்படி கேட்கிறார்? நமக்கு புரியணும் இல்லையா? இல்லைன்னா நம்ம கலியுகத்துல என்ன சொல்லுவோம், பத்தியா இந்த தேவர்கள் எல்லாம் சிவபெருமானே கதின்னு இருந்தாங்க, அவங்களுக்கே இந்த கஷ்ட நிலைமை, நமக்கு ஏன் வராது, அப்ப சிவ பூஜை என்ன பலன் அப்படின்னு நம்ம கேட்டிடக்கூடாது. அதனால ரொம்ப அழகா தெளிவா புராணத்தில் முருகன் குழந்தை மாதிரி கேட்பதாகவும் அதற்கு வியாழ பகவான் பதில் சொல்வதாகவும் அமைந்த ஒரு நிகழ்வு கந்தபுராணத்துல உண்டு.
அப்ப நீ இதை காப்பாத்தி கொடு முருகா. முருகன் கேட்கிறாராம், ஒரு டீல் பேசுறார் வியாழன் கிட்ட. சரி, உன்னுடைய தேவர்களை எல்லாம் காப்பாத்தி தரேன். சரி, தேவர்களுக்கும் வியாழனுக்கும் என்ன தொடர்பு? தேவகுரு வியாழன், குரு பகவான். சரி, காப்பாத்தி கொடுக்கிற தேவர்களை எல்லாம் நீ கைமாறா என்ன பண்ணுவ? வியாழன் சொல்றான், முருகா எல்லாம் இருக்கிற நீ பரபிரம்மம் நீ, உனக்கு நான் என்ன பண்ணிட முடியும்? என்ன பண்ணுவேன்னு சொல்லி பண்ணித்தரேன். இங்க யாரெல்லாம் திருச்செந்தூர் நோக்கி வருகிறார்களோ அவர்களுக்கு குருவினால் வரும் எந்த தோஷமும் கிடையாது. இப்ப குரு பெயர்ச்சி வருதா, 12ல ஏதாவது ஒரு ராசியில நம்ம எல்லாரும் இருப்போம். ஏதாவது ஒரு சமயத்துல கிரக மாற்றம் அமைஞ்சுட்டே தானே இருக்கும். அப்ப குருவினால் ஏற்படும் தாக்கம் இருக்கக்கூடாது என்றால் அதற்கும் முருகப்பெருமான் திருச்செந்தூர். செவ்வாயால் ஏற்படும் தாக்கம் இருக்கக்கூடாதா, அதுக்கும் முருகப்பெருமான் பழனி வைத்தீஸ்வரர். இப்படி எல்லா பிரச்சனைக்கும் ஒரு உபாதை உண்டு. சரி, நாகப்பட்டினத்திலிருந்து தானே உங்களை திருச்செந்தூர் கூட்டிட்டு வந்தேன், மறுபடியும் நாகப்பட்டினமே கூட்டிட்டு வந்துடுறேன். நாகப்பட்டினத்தில் இருக்கும் சிக்கல் சிங்கார வேலனுக்கு வேல் நெடுங்கண்ணி அப்படின்ற அம்பிகை தான் சக்தி வேலை கொடுக்கிறாள். அந்த சக்தி வேல்னு சொல்றோம், வேலை கொடுத்தது இறைவனா இல்லையே, பார்வதி கொடுத்த மாதிரி தானே நாங்க கதைகள் இல்ல காட்சிகள் எல்லாம் பார்த்திருக்கோம். அப்பா ஈட்டி வர பொருளை வைத்து அம்மா ஏதாவது சமைச்சு கொடுத்தா அம்மா கொடுத்தாங்கன்னு தானே குழந்தை சொல்லும். அதனால அப்பா பங்கே எல்லாமே போயிடும். முதல் முதலில் சிவபெருமான் அந்த வேலை முருகனுக்கு கொடுக்க எண்ணி பார்வதியின் கரத்தை கொடுத்து இதை உன் குழந்தைக்கு கொடு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பார்வதிக்கு முன்னாடியே கொஞ்சம் வருத்தம், உங்கள் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவன் முருகன், நான் தேவையே இல்லையா, உங்க நெற்றிக்கண்ணிலிருந்தே ஒரு சக்தியை உருவாக்கி விட்டீர்களேன்னு வருத்தம் கொண்டவள். அதனால் அவளுக்கு வருத்தம் இருக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் பராசக்தி அவள். அதனால் அந்த வேலை பார்வதியிடம் கொடுத்து இதை உன்னுடைய புதல்வனுக்கு கொடுன்னு சொன்ன உடனே அவளுடைய திருக்கரம் பட்ட உடனே அந்த வேலுக்கு இன்னும் சக்தி வருகிறது. சக்தி வேலாக அவள் கொடுக்கின்றாள். இன்றும் அந்த ஐதீகம் ஆண்டுதோறும் அந்த செந்தூரில் நடக்கும் மகா கந்த சஷ்டி சூரசம்ஹாரத்துக்கு முன்னாடி சிக்கல்ல நடக்குது. அதை வாங்கும் பொழுது பெரிய அதிசயங்க. சில விஷயத்தை நம்ம எளிதா கேள்வி கேட்போம், ஆழ படிச்சோம்னா கேள்விகளே வராது. அதுதான் உண்மை. பெரிய பெரிய அதிசயம் என்னவென்றால் இன்றும் சிக்கலில் சக்தியிடம் வேல் வாங்கும் பொழுது முருகப்பெருமானின் முகத்தில் வியர்வை துளிகளை நம்ம கண்கூடாக காணலாம். அங்கு இருக்கக்கூடிய சிவாச்சாரியர்கள் அப்படியே அந்த துண்டை எடுத்து அப்படியே முருகனுடைய முகத்தில் ஒத்தி ஒத்தி எடுப்பார்கள். வாங்கும் பொழுது முருகனுடைய திருமுக மண்டலத்துல அவ்வளவு வேர்வை இருக்கும். ஏன் அந்த வேர்வை? ஒரு பெரிய பொறுப்பை கொடுக்குறாங்க வீட்டுல, அந்த பொறுப்பை நம்ம கண்டிப்பா காப்பாத்தணும் இல்லையா அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட முருகப்பெருமான் சிவபெருமான் சக்திக்கு கொடுத்த வேலை வேல் நடுங்க கண்ணியாக அம்பிகை கொடுக்க முருகப்பெருமான் வாங்கி சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் அப்படி என்று நிறைவு பெறுகிறது. இப்படி முருகனை வணங்கினால் எல்லா இடங்களிலும் மகிழ்ந்து நவகிரகங்களும் நன்மை அளிக்கும். எப்படி? யார் சொன்னா? அடியேன் சொல்லல, பாலதேவராயன் சொல்றார். நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும், பயந்து நன்மை அளித்திடும்னு போடல. ஐயோ பெரிய ஆளுப்பா, பெரிய பதவியோட இருக்கார் அப்படிலாம் இல்ல. நவகோள்களும் இவர்கள் முருக பக்தர்களா என்று மகிழ்ந்து நன்மைகளை தருவார்கள். அதனால் எந்த குரு பெயர்ச்சி ஆகட்டும், சனி பெயர்ச்சி ஆகட்டும், எந்த கிரக நிலைகளில் மாற்றம் இருந்தாலும் முருகனின் திருவடிகளை நாம் பற்றினோம் என்றால், எந்த அளவு இந்த அறுபடை வீடுகளை நாம் ஆராதிக்கின்றோமோ, நாகையில் இருக்கும் இந்த சிக்கல் சிங்கார வேலனை வணங்கினோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் சிக்கலில் இருந்து வேறு யார் காப்பாற்ற முடியும் முருகன் இல்லாமல்? யாமிருக்க பயமேன் என்று நமக்கு என்றும் துணை இருப்பவன் முருகன். ரொம்ப ரொம்ப சமீபமாதான் குடமுழுக்கு விழான்ற கும்பாபிஷேகம் கூட நடந்தது சிக்கலுக்கு. அதனால நாகை மாவட்டம் வாருங்கள், அங்கு இருக்கக்கூடிய சிக்கல் சிங்காரவேலனை ரசியுங்கள். அங்கு சிக்கல் சிங்காரவேலன் மட்டுமா என்றால் இன்னும் பல அற்புதமான முருகத்தலங்கள் உண்டு. தொடர்ந்து அதை நாம் ரசிப்போம். நன்றி, வணக்கம்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.